திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவையே.
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதியே.
நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் இகம்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
அயந்திருநாவிலும் அயந்திருநாவிலும் அமரர் உலகிலும், அயந்திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே, ஈடு தங்க வேலங்காடு பொருளே. நிறைந்திருப்பவளே, ஈடு தங்க வேலங்காடு பொருளே. கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி,
கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவ முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 வணி என்ன பேர் பெற்றது. பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெற செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே,
வள்ளிமலையாதனே
வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலில் வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலில் வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா
முருகா முருகா முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் எம்மில் அடி பெருகிட நல்ல அருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய்.
தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். இணையாளும் திருமானி வேலவா,
இணையாடும் பெருமானி எழில்வேலவா,
எழியேடு உனை பாட அருள்வாயையா முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா
முருகா முருகா முருகா.
கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள் காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகும் நீலியாகும் திருசூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சியின் அருளை பெறுவோமா. எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாள் அம்மா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா பக்தர்கள் கூப்பிடக்கூடிய குரலுக்கு வரணும் அப்படின்னு ஆயத்தமாய் தான் நிப்பாளாம் வலது காலம் முன்னாடி வச்சு. எத்தனையோ பறவைகள் இருக்க கிளியை மட்டும் தன் தோள் பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா கிளி மட்டும் தான் சொன்னதையே சொல்லுமா. அப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியதை அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா என்று மீனாட்சியின் காதுல அந்த கிளியாகப்பட்டது சொல்லிக்கிட்டே இருக்குமா. அம்மா மட்டும் 64 ஆய கலைகளையும் கற்கல, அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட 64 ஆய கலைகளையும் கற்றது. அப்பேற்பட்ட மீனாட்சியின் அருள் நமக்கெல்லாம் பரிபூர்ணமா வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசமற்ற ராசாத்தி,
ஊரோரம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
வந்தாடி தெருக்குள்ள
தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசமற்ற ராசாத்தி.
போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு.
போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு.
பறி போற வழிபட்ட துணிச்சாரு,
மகராசி
படித்தாரு, ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கரிடம் பாசமச்ச ராசாத்தி,
பாசமச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போட்டு இது திருநாடு, ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாடு.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாடு, ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாடு.
மாறாத அன்பு மச்ச மகராசி,
மறையாதே என் மீனாட்சி.
ஊரோடும் நேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கரிடம் பாசமச்ச ராசாத்தி,
பாசமச்ச ராசாத்தி.
ஊரோரம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
வந்தாடி தெருக்குள்ள
தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமால தோள் மீது போட. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். இப்படி ஏதாச்சும் கைதட்டினாதான் பாட்டை ரசிக்கிறீங்களா இல்ல பேச்சை ரசிக்கிறீங்களா தெரியும். அமைதியாகவே உட்காந்துருக்க என்னதான் ரசிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இருக்கட்டும், நல்ல விஷயம். கைதட்டி இப்படி உற்சாகப்படுத்தினாதான் தொழில் பண்ணன்ற ஆசை வரும்.
நாடகத்தில் வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் மதுரை மீனாட்சி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய கிராம மக்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. எடுதந்தானடி தில்லையிலே
எடுதந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. எடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாடு
இன்னிசை பாடு,
திருமுறை கூறிடும் அறநெறி போல ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்,
நமக்கென்று உள்ளவை வழங்கிவிட்டார்.
எழுதத்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்,
ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எழுதத்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்மதருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் சோழனே பெருங்குளமே.
செவிழும் சோழனின் பெரும்புகழே.
எழுதத்தானடி தில்லையிலே அதை
பாட வந்தேன் அவன் எல்கையிலே.
இறைவனை நாடு,
இன்னிசை பாடு,
இறைவனை நாடு,
இன்னிசை பாடு.
திருமுறை கூறிடும் அறநெறி போல எழுதத்தானடி தில்லையிலே.
நன்றி நன்றி. கைதட்டிய ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை விடைவக நலத்தில் குறிஞ்சி நலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் அம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வர போறா. அவ அழக பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் தொபுக்கட்டின்னு விழுந்துருவீங்க. அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களே என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன், இவ்வளவு கூட்டமா இருக்கு, சத்தத்தையே காணமே என்ன. 2 பேர் இருந்தாலும் உற்சாகப்படுத்தினாதான் பரவாயில்லையே, நல்லா பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க, இவங்களுக்காக இன்னும் அதிகமா தொழில் பண்ணணும்னு தோணும். ஆமா, இவங்க கிட்ட எல்லாம் என்னத்த தொழில் பண்ணி, ஆமா எப்படியோ ஏமாத்தி காசு வாங்கிட்டு போனா சரி அப்படின்னு தோண வச்சிடக்கூடாது. இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்களே, உற்சாகப்படுத்தினாதான் எங்களுக்கு தொழில் செய்யணும்னு ஆசை வரும். இருக்கு இல்லையா? அப்ப கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்து எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா,
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் குரல் கேட்டே, அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குரல் கேட்டே, அந்த நாதத்திலே என்னை மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், நன்றி. இந்த காலத்தால கஷ்டம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லிதான் கேட்போம். ஏன்னா இல்லாத அநியாய அக்கிரமம் எல்லாம் இங்கதான் நடக்குது. அப்ப கடவுள் இருக்காரா உண்மையிலேயே அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பது மரபு. அப்ப 5-6 நாளா மனுஷன் போராடுவாப்ல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூர சம்ஹாரம் நடக்கும் இல்லையா. எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இது உண்மையா நடக்கிற ஒரு விஷயம். வலைதளங்கள்ல கூட நிறைய பார்த்திருப்போம். அப்ப இந்த கலியுக வரதனை, இது ஏதாச்சும் இல்லைன்னு கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப அந்த கலியுக வரதனை, அந்த கார்த்திகேயனை நான் எப்படி எல்லாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
உறவாகும் இதுவோ இன்று உதயமாகி வருதோ,
உனது நாதமிழைய
இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீ நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் அந்த கண்ணே, நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையிலே. என்ன நாவல் தீருமா உங்கள் பாத பூஜையே, என்ன ஜீவன் கூடுமா உங்கள் நாத எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் நான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். இப்படியே உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதனால அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க? காதல்லாம் எப்படி இருக்குமா? இருக்கட்டும், நல்ல விஷயம், அப்படியே இருங்க. நான் இப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது 5 வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சுட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். 5 வயசுலயே சொல்லிட்டு போயிட்டாரு என் கனவுல வந்து, கட்டுனா அவர் தாங்க கட்டுவேன், இல்லைன்னா யாரு குறுக்க வரீங்களோ அவங்கள வெட்டுவேன்.
இல்லைன்னா அவரவருன்றீங்க, யாருன்னு தெரியலையே.
யாரு என்ன முருகப்பெருமானை தானே நினைச்சிட்டு இருக்கேன், ஆரம்பத்துல இருந்து தானே சொல்றேன்.
அவருக்கு தான் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுலங்க.
இருந்தாலும் காதலிச்சிட்டனே. இல்ல இல்ல, அப்படி கிடையாது. என்னோட திருமணத்துக்கு தடையா இருந்தா வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னோட காதலிச்சிட்டேன் இல்லையா, காதலிச்சவரை கரம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கேன். ஆமா, வைராக்கியமா இருக்கேன்.
வைராக்கியமா இருக்கீங்க.
கோவப்பட்டா பரவாயில்ல, ஆமா இருக்கட்டும்.
அவர்ல சமாளிக்கிறாங்க, அவர்ல சமாளிக்கிறேன்.
அதனால என் காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் வெற்றி வெற்றி என்று கோயில் மணி எனக்கு கேட்கிறது, உங்களுக்கெல்லாம் கேட்கிறதா? வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. காதலிடம் சங்கு கண்டெடுத்து வந்தேன் உங்கார ஓசையிலே மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன் ஆனந்த வேளைகளில் நீண்ட வந்தேனா பொற்காலமே என் மானம் தேடி வந்ததோ,
நிற்காமலே
என் மௌனம் பாடி வந்ததோ, மகிழ் தோகையே ஒரு மணி வீணையா நல்ல தேனாற்றில் ஏறாட்டவாவா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி
முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் இது நெடுங்கால பயணம் பயணம்
விலகும் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வளருதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. பூசிடும் பார்வை வாடி நின்றதோ, தாமரை பொன் வண்டி தேடி நின்றதோ, சுபவேளையே ஒரு சுபபோகமா நல்ல தேனாட்டில் நீராட்டவா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா.
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நிலைக்காமல் இது நெடுங்கால பயணம்
விலகும் பயணம் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா.